Welcome to Lakshmi Cooking Channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம காரசாரமான சூப்பரான பன்னீர் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பிளேட்டில் பன்னீரை சேர்த்து கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து எல்லா சைடும் இது சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பேனில் ஒரு ஸ்லைஸு பட்டர் சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் இது கிளறி கிளறி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண பன்னீரை இந்த மாதிரி பச்சை தண்ணியில் சேர்த்துக்கலாம், அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மட்ரு அது கூட சேர்த்து உப்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே ஃப்ரை ஆனதும் இந்த மாதிரி கிளறி விட்டு நல்லா வெந்ததும் இது இதை எடுத்து வச்சுக்கலாம். வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இஞ்சி வெங்காயம் சேர்த்து நல்லா வ ஒரு வதக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா திருப்பி திருப்பி வதக்கி எடுத்து இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வ வதக்கணும். நல்லா வதக்கி உப்பும் சே சேர்த்துக்கலாம். இது வதக்கி அரைச்சி பேஸ்ட்டு போல் நம்ம கிரேவியில் சேர்க்கணும். இந்த இந்த பதத்துக்கு வர வரைக்கும் வானலில் பட்டரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்து ஜீரகமும் போட்டு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை ரெண்டு, பூண்டு பொடியாக நறுக்குனது, அது கூட வெங்காயம் பொடியாக நறுக்குனது நல்லா கிளறி விட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஆயிலே சேர்த்தா நல்லா கலர் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் கெட்டி தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுக்குவோம். இது கூட இது கூட நம்ம வீட்டில் மசாலாலாம் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாத்தூள் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் எண்ணெய் திரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கிரேவியை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மிலே வச்சு கொஞ்சம் கிளறுங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி உப்பு போட்டுருக்கோம். கொஞ்சம் எனக்கு கம்மியாக இருந்ததுனால நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் பார்த்து சேர்த்துக்கோங்க உப்பு. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எவ்வளோ நம்ம அளவோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது கூட கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டிலையே
தயார் பண்ணது. கரம் மசாலா ரெசிபி உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் வீடியோ போடுறேன். பன்னீர் பாருங்கள், நம்ம தண்ணியில் போட்டு வச்சதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. பன்னீர் மட்ரு இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவியில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி சப்பாத்தி கூட, naan கூட, எல்லா கூடவுமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு சொல்லுங்கள்.